எம்மா குறுக்கெல்லாம் வலிக்குது, பீரியட்ஸ் டைம் வலிக்கிறது மட்டும் இல்லாமல் வருஷம் ஃபுல்லாக வலிக்குதேம்மா அப்படின்னு சொன்னேன் எங்கள் அம்மாக்கிட்ட. உடனே டக்குன்னு கருப்பு முழு உளுந்தாக தோட்டத்து உளுந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் உளுந்துக்கு கால் டம்ளர் அரிசி, அப்போ 2 டம்ளர் உளுந்துனா அரை டம்ளர் பச்சரிசியை வறுத்துக்கலாங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு சுக்கு ஏலக்காய் இதுகளையும் வந்து தட்டி போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு தாம்பாளத்தில் கொட்டி நல்லா ஆற விட்டுறணும். ஏற்கனவே கை பார்த்து மறுபார்த்த உளுந்து தான், ஏன்னா தோட்டத்து உளுந்துனா வந்து தூசி துப்பட்டைகள் இருக்கும், அதெல்லாம் புடச்சி எடுத்துகிட்டு நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கு கருப்பட்டியோ வெல்லமோ சர்க்கரையோ ஜீனியோ உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் உளுந்துக்கு கால் டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு வெள்ளைக்கட்டி எடுத்துருக்கோங்க. அதை வந்து பாகாக காய்ச்சி வச்சாச்சு. மிக்சி ஜாரில் அரைச்ச பவுடரோட இந்த பாகை வந்து அப்படியே வடிகட்டி கிண்டி அப்படியே உருண்டை பிடிச்சி தினமும் ஒரு உருண்டை சாப்பிட்டு பாருங்கள், குறுக்கு வலி பஞ்சாக பறந்து போயிருங்க.